नीलय <Nee -lay -a> எழுந்து நின்று நுழைவு கீதம் பாடுவோம் புனித அந்தோணியாரி நாங்கள் புகழை எடுத்துரைப்போம் தந்தைக்கும் மகனுக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் இருப்பதாக ஆமை அற்புத சுரங்கம் சுரண்ட இத்திருத்தலத்தில் மாட்சிமை கொண்டெழுந்திருக்கிற புனித அந்தோணியாரே இயேசுபாலனை கையிலேந்தும் பேறுபெற்ற பிரபுவே பரிசுத்தம் விளங்கும் லீலியே இன்னலொருவோரின் தஞ்சமே மத ஆதரவை நாடி ஓடி வந்துள்ள எங்களுக்காக இறைவனிடம் அன்றாடு வீராக கோடி அற்புதரான புனித அந்தோணியாரே பிசாசுகளை விரட்டி ஓட்டுபவரே கருணையின் வல்லலே உலகில் எங்கள் ஆதரவும் தஞ்சமும் நீரல்லவோ நீர் எங்கள் ஞானத்தந்தை என்பதை எங்களுக்கு காண்பி உம்மை தேடி வந்த நிர்பாகியரான எங்கள் மேல் தயவாயிரும் அழுகிறவர்களை அரவணை தரலும் அல்லலுவோருக்கு ஆறுதல் அளியும் நீர் இறங்காவிட்டால் எங்களுக்கு வேறு யார் இறங்குவார் நீர் ஆதரியாவிட்டால் எங்களை வேறு யார் ஆதரிப்பார் நீர் நினையாவிட்டால் எங்களை வேறு யார் நினைப்பார் நீர் உதவாவிட்டால் எங்களுக்கு வேறு யார் உதவுவார் தஞ்சமென்று ஓடி வந்த அடியோர்கள் பேரில் தயவாயிரும் கருணை கடலே தவிப்போரின் தாபரமே துணையெல்லாருக்கு தஞ்சமே முது திருத்தலம் தேடி வந்தோம் எங்கள் இடர்களை நீக்கி நாங்கள் விரும்பி கேட்கும் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து இறைவனிடம் நாங்கள் கேட்பவற்றை பெற்று தாரும் எங்கள் அன்பான தந்தையே இறைவழியில் நடக்க எங்களுக்கு துணை செய்யும் இறைவனிடம் சக்தி வாய்ந்தவரே உமது மன்றாட்டால் எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வருவீராக மன்றாட்டுகள் புரியும் அருள்வரம் பெற்ற புனித அந்தோணியாரே உம்மை போற்றி புகழை இங்கு கூடியிருப்பவர்களின் மன்றாட்டுக்கு செவிசாய்த்தருளும் எங்கள் மனமார்ந்த நன்றியை ஏற்றுக்கொண்டு எங்கள் விண்ணப்பங்களை கேட்டு எங்களுக்கு இறைவனின் அருளை பெற்றுத்தாரும் ஏழைகளையும் ஆதரவற்றவர்களையும் அன்புடன் அரவணைக்கும் புனிதரே எங்களின் புனிதரே எங்களின் வறுமை துன்பம் நீங்கி மன அமைதியுடனும் குடும்ப சமாதானத்துடனும் நல்வாழ்வு வாழ வழிவகுக்க வேண்டும் என்று புனித அந்தோனியாரை எங்களுக்காக அன்றாடும் புனித அந்தோனியாரையும் புனித அந்தோனியாரே எங்களுக்காக இறைவனம் மன்றாடும் புனித அந்தோனியாரே எங்களுக்காக மெய்மறையை பரப்ப ஆர்வத்துடன் பணிபுரிந்த அப்போஸ்தலரே நாங்கள் எங்கள் விசுவாசத்தில் நிலைத்திருந்து எங்களை சுற்றியுள்ள மக்களுக்கு எங்களது எடுத்துக்காட்டான வாழ்வால் கிறிஸ்துவின் உயிருள்ள சாட்சிகளாய் விளங்க உதவ வேண்டும் என்று உம்மிடம் அன்றாடுகின்றோம் நம் அனைவரின் விண்ணப்பங்களையும் இறைவன் ஏற்று அருள் புரியுமாறு புனித அந்தோணியாரை நோக்கி புதுமை வள்ளல் எங்களுக்கு செவி கொடுப்பவரே உமது கரங்களால் அரவணைக்கப்பட விரும்பிய இனிய குழந்தை இசுவிடம் இந்த எங்கள் விண்ணப்பங்களை சொல்லி பரந்து பேசுவீராக இவற்றை நாங்கள் அடைந்தால் என்றும் உக்கு நன்றியுள்ளவர்களாக இருப்போம் மகிமை பொருந்திய புனிதரே நாங்கள் கேட்பது எங்களுக்கு நல்லதல்ல என்றால் இதைவிட விட சிறந்ததொன்றை இறைவண்டமிருந்து எங்களுக்கு பரிந்து பேசி பெற்று தாரும் நன்றி எறிதல்கள் எங்கள் துன்பது உயரத்தை நீக்கி எங்கள் குடும்பங்களில் அமைதியும் சமாதானமும் நாங்கள் இறைவனில் அன்பில் நிலைத்திருக்கும் அருளையும் பெற்றுக் கொடுத்ததற்காக எங்கள் மனப்பிணிகளையும் உடல் நோய்களையும் குணமாக்கி எங்களுக்கு மன அமைதியையும் உடல் வலிமையையும் அளித்ததற்காக புனித அந்தோணியாரையும் நன்றி செலுத்துகிறோம் நாங்கள் எல்லா வகையிலும் வேதனையுற்றாலும் ஒடுங்கி போவதில்லை மன கலக்கம் அடைந்தாலும் மனம் உடைவதில்லை துன்புறுத்தப்பட்டாலும் இறைவனால் கைவிடப்படாமல் இருக்கிறோம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு உணர்த்தியதற்காக புனித அந்தாணியாரையும் மக்கனை நாங்கள் சாக வேண்டியவர்களைப் போல் இருந்தாலும் இன்னும் உயிர் வாழ்கிறோம் துயரத்தில் ஆழ்ந்தவர்களாய் தென்பட்டாலும் எப்பொழுதும் மகிழுவுடன் இருக்கிறோம் என்று உணர்ந்து எங்கள் கடமைகளை நாங்கள் நிறைவேற்ற அருள் புரிந்ததற்காக புனித அந்தாணியாரையும் மக்கனை நாம் அனைவரும் பெற்றுக்கொண்ட நன்மைகளை நினைத்து புகழ் பாடுவோம் சந்தோஷமாக வந்தோ மிதோ உந்தன் சீர்பாதமே சந்தோஷமாக பாரும் தீரும் எம் துன்பங்களை காரும் அன்பாகவே and வீர அந்தோணி மாமூனி அன்புள்ள பாது காவலரே அந்த மாமுனி கவலைப்படுவோரின் கண்ணீர் துடைக்கும் ஜபம் ஆண்டவரே நீரையன் புகழிடம் நீரையன் நரன் நான் உண்மையை நம்பியுள்ளேன் ஏனெனில் என் பகைவரிடமிருந்தும் தீயோனிடமிருந்தும் கொடிய நோய் பஞ்சம் படை ஆபத்து விபத்து அனைத்து கேட்டிலிருந்தும் என்னை மீட்பவர் நீர் ஒருவரே நீர் எல்லாம் வல்லவர் நல்லவர் அனைத்திற்கும் மேலானவர் ஆற்றல் மிக்கவர் உம்மை எதிர்த்து நிற்பவர் யார் நான் எதற்கும் அஞ்ச மாட்டேன் எந்த தீமையும் என்னை அணுகாது எந்த துன்பமும் என் வீட்டை நெருங்காது ஏனெனில் நான் செல்லுமிடமெல்லாம் என்னை பாதுகாக்கும்படி பும் வானதூதருக்கு கட்டளையிட்டுள்ளீர் நான் தடுக்கி விழாமல் வானதூதர்கள் என்னை பாதுகாப்பார்கள் நச்சு பாம்பின் மீதும் பிரியன் பாம்பின் மீதும் நடந்து செல்லவும் பறவை நாகத்தையே காலால் மிதித்து போடவும் எனக்கு வல்லமை தந்துள்ளீர் நான் உண்மையே சார்ந்திருப்பதால் எல்லா தீமைகளிலிருந்தும் என்னை விடுவிப்பீர் நான் உம்மை நோக்கி கூப்பிடுவதால் என் ஜெபத்தை கேட்டு துன்ப வேலையில் எனக்கு துணை செய்வீர் என்னை தப்புவித்து பெருமைப்படுத்துவீர் உம்மை நம்பினோரை நீர் என்றும் கைவிட மாட்டீர் உமகே மகிமையும் ஆராதனையும் நன்றியும் உண்டாவதாக ஆமேன் உங்களோடு இருப்பாராக இருப்பாரா நோயாளிகளுக்காக நிறைந்த ஆண்டவரே ஆறுதலளிக்கும் இறைவா நோயிற்றோர் உடல்நலம் தேடி உம்மிடம் வந்தார்கள் என்ற இறை வார்த்தைக்கு ஏற்ப நோயிற்றவராக நாங்கள் தாழ்மையோடும் விசுவாசத்தோடும் உண்மை நாடி வந்திருக்கின்றோம் உடல் மன நோயால் வருந்தும் ஊழியரை பாரும் உம் மக்களான எங்களுக்கு ஆறுதல் தாரும் இத்திருத்தலத்தை தேடி வந்துள்ள எல்லா நோயாளிகளையும் சந்தித்து தொட்டு குணப்படுத்தி எங்களுக்கு துணையாயிரும் நாங்கள் துன்மகனினால் தூய்மையடைந்து உமது இரக்கத்தினால் விரைவில் குணமடையும்படி அருள் புரியும் நீ நீட்டி கொடுக்கும் வாழ்நாள் எல்லாம் உமது நன்மை தனத்துக்கும் குணமாக்கும் ஆற்றலுக்கும் சான்று பகரச் செய்தர்களும் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவரே மன்றாடுகின்றோம் ஆமை வல்லமை பொருந்திய கோடி அற்புதரான புனித அந்தோணியாரின் பரிந்துரையால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை பாதுகாக்க உங்கள் நடுவில் உங்களுக்கு வழிகாட்ட உங்களுக்கு முன்னும் உங்களை ஆதரிக்க உங்களோடும் உங்களுக்கு காவலாயிருக்க உங்களுக்கு பின்னும் உங்களை ஆசிர்வதிக்க உங்கள் மேலும் இருப்பாராக வல்ல கடவுள் தந்தை மகன் தூய் ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக yeah மன்றாடுவமாகய அமைதியே இறைவாம் இந்த வியப்பிற்குரிய திருவருள் சாதனத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டுச் சென்றீரே உமது திருவுடல் திரு ரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உமது மீட்பின் பலனை இடைபடாமல் அனுபவிக்க அருள் வரையும் ஏன் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே